என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
கடலூர் மாவட்டம் திருமுட்டம் அருகில் உள்ள பாளையங்கோட்டையில் மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் வெல்லும் சனநாயக மாநாடு குறித்து கருத்தரங்கம் நடைபெற்றது. மகளிர் விடுதலை இயக்கம் மாவட்ட துணை செயலாளர் அமுதமொழி ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இந்நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் காட்டுமன்னார்கோவில் சட்டமன்ற உறுப்பினருமான சிந்தனை செல்வன் கலந்து கொண்டு கருத்துரை வழங்கினார். இதில் தெற்கு மாவட்ட செயலாளர் கடலூர் மணவாளன், குறிஞ்சி வளவன், மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் செல்வி முருகன், நகர செயலாளர் நாகராணி, மாவட்ட துணை செயலாளர்கள் சுதா, பாரதி மற்றும் விசிக நிர்வாகிகள் வெற்றிவேந்தன், கஸ்பா பாலா, மோவூர் மதி, வானமா தேவிராஜா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் உடுமலை தாலுகாவுக்கு உட்பட்ட பகுதிகளான சின்ன பாப்பனூத்து, விளாமரத்துப்பட்டி, கணபதிபாளையம், அண்ணாநகர் மற்றும் கலைஞர் நகர் ஆகிய பகுதிகளில் சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட அருந்ததி இன மக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் தாங்கள் வசித்து வரும் பகுதிக்கு தமிழக அரசால் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கக் கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொழிலாளர் விடுதலை முன்னணி சார்பில் மாநில துணைச் செயலாளர் விடுதலை மணி தலைமையில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட அருந்ததி இன மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுத்தனர். இந்த நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொழிலாளர் விடுதலை முன்னணியின் மாவட்ட அமைப்பாளர் வாழவாடி முருகேசன், தொழிலாளர் விடுதலை முன்னணி ஒன்றிய அமைப்பாளர் சக்திவேல், மகளிர் அணி நிர்வாகிகள் சசிகலா, ஆராயி, விஜயலட்சுமி, முருகவேணி, தேவிகா, ரமா, செல்லம்மா, லாவண்யா, சுமதி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை ஒன்றியம் கணபதிபாளையம், பெரிய பாப்பனூத்து, சின்ன பாப்பனூத்து, விளாமரத்துப்பட்டிக்கு உட்பட்ட அருந்ததி சமூக மக்கள் வீட்டுமனை பட்டா கேட்டு இன்று மாவட்ட ஆட்சித்தலைவரை அணுகி நூற்றி இருபது பேர் மனு செய்ய உள்ளோம். அந்த வகையிலே இந்த மக்கள் மிகவும் வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவர்களாகும். அதே சமயம் இவர்கள் கூட்டு குடும்பமாக பல ஆண்டுகளாக கூட்டு குடும்பமாக வாழ்ந்து வருகிறார்கள். மேலும் வாடகை வீட்டிலே அதிக பேர் வாடகை வீட்டிலே குடியிருக்கிறார்கள். வாடகை கொடுக்க முடியாமல் மிகவும் வறுமை கோட்டுக்கு கீழே இருப்பதால் அவர்கள் மிகவும் சிரமத்துக்குள்ளாகி இருக்கிறார்கள். எனவே மாவட்ட நிர்வாகம் அருள் கூர்ந்து எங்களுடைய மனுக்களை ஏற்றுக்கொண்டு நாங்கள் கண்டறிந்திருக்கின்ற காலியிடமான பல ஆண்டுகளாக காலியிடமாக உள்ள முன்னூற்றி நாற்பத்தி நாலு பார் ஜெட் டூ ஏ அந்த கால எண்களிலே உடனடியாக அவர்களுக்கு பத்து ஏக்கரா இருக்கின்றது. அதை உடனடியாக இவர்களுக்கு வீட்டுமனை பட்டா கொடுத்து இவர்களை அமரச் செய்ய மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கிற காலதாம பட்சத்திலே நாங்களாகவே அந்த மேற்படி கால எண்ணிலே குடியேறுவோம் என்று இந்த நேரத்திலே நாங்கள் அரசுக்கு கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறோம். ஆகவே அருள்கூர்ந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகத்தை கேட்டுக்கொள்கிறோம்.
திருப்பூர் மாவட்டம் பொங்குபாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த பகுதியில் இந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள மாரியம்மன் கோவிலில் தற்போது குறிப்பிட்ட சமூகத்தினர் மட்டும்தான் உள்ளே வந்து வழிபட வேண்டும் எனவும், கோவிலின் முன்பு உள்ள குறிப்பிட்ட இடம் வரை தலித் மக்கள் வரக்கூடாது என தீண்டாமை கம்பி வேலி அமைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்து திருப்பூர் மாநகர மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாவட்ட செயலாளர் மூர்த்தி தலைமையில் பொங்குபாளையம் பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் மாரியம்மன் கோவிலில் உள்ளே சென்று வழிபாடு செய்வதற்கு அனுமதிக்க கோரியும், கோவிலின் முன்பு உள்ள தீண்டாமை கம்பி வேலியை அகற்றக் கோரியும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னாள் வடக்கு மாவட்ட செயலாளர் தமிழ்வேந்தன், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாநில துணைச் செயலாளர் துரைவளவன், முன்னாள் வடக்கு மாவட்ட துணைச் செயலாளர் சத்யன், நாடாளுமன்ற தொகுதி துணைச் செயலாளர் தம்பி முருகானந்தம், மகளிர் அணி பொறுப்பாளர் சுஷீலா கந்தசாமி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
திருப்பூர் மாவட்டம் பொங்குபாளையம் ஊராட்சிக்குட்பட்ட பொங்குபாளையம் அதை சுற்றியுள்ள அருந்ததியர் மக்களும் ஒட்டுமொத்த சமூகமும் சேர்ந்து கிட்டத்தட்ட நூறு குடும்பங்கள், அருந்ததியர் குடும்பங்கள், ஒட்டுமொத்த சமூகம் ஆயிரம் குடும்பங்கள் உட்பட்ட அனைவரும் சமத்துவமாக வாழ்ந்து வருகிற பொங்குபாளையம் ஊராட்சியில் இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய மாரியம்மன் கோயில் உள்ளது. அந்த கோயிலில் தற்காலிகமாக அறங்காவலர்கள் கடந்த இரண்டு நாள் கழித்து கோயில் திருவிழா நடைபெறுகிறது. அந்த திருவிழாவிலும் சரி, இதற்கு முன்பு இருக்கிற நிகழ்ச்சிகளிலும் சரி, தலித் மக்கள் உள்ளே வர தடை தடை விதித்துள்ளனர். மேலும் வழிபாடவும் தடை விதித்துள்ளனர். இது மட்டும் இல்லாமல் கோவிலுக்கு கோவிலின் முகப்புக்கு முன்பு ஒரு நூறு அடிக்கு முன்பு ஒரு கம்பி வேலி அமைத்து மிகப்பெரிய அளவில் தீண்டாமை கடைபிடித்து வருகிறார்கள். இது சம்பந்தமாக உடனடியாக சம்பந்தப்பட்ட துறை நிர்வாகம் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த மக்களுக்கு கோயிலுக்குள் சென்று வழிபட வழி வழிபாட்டு உரிமை வழங்க வேண்டும். இல்லை என்றால் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் விரைவில் கோவில் நுழைவு போராட்டம் அறிவிக்கப்படும்.
காஞ்சி தெற்கு மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட நூற்று ஒன்பது சித்தனக்காவூர் கிராமத்தில் ஏராளமானோர் வசித்து வருகின்றனர். அங்குள்ள ஆதிக்க சாதியினருக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்ட நிலையில் தலித் மக்களுக்கு பட்டா வழங்காமல் உள்ளதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து அரசு அதிகாரிகளிடம் மனு அளித்தும் அவர்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் காஞ்சிபுரம் மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தெற்கு மாவட்ட செயலாளர் தீவா எழிலரசு தலைமையில் கோரி மாவட்ட ஆட்சியரிடம் மனு வழங்கினர். இதையடுத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் திருச்சியில் நடைபெறவுள்ள வெல்லும் ஜனநாயகம் மாநாட்டிற்கு சாலவாக்கம் ஒன்றிய செயலாளரும் சித்தனக்காவூர் ஊராட்சி மன்ற தலைவருமான பன்னீர்செல்வம் ரூபாய் பத்தாயிரம் மற்றும் உத்திரமேரூர் தொகுதி துணைச் செயலாளர் மு மாயன் ஐந்தாயிரம் நன்கொடையாக காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் தீவா எழிலரசுவிடம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மேலிட பொறுப்பாளர் பாசறை செல்வராஜ், ஒன்றிய செயலாளர் சத்யா, ஊராட்சி மன்ற உறுப்பினர் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை காஞ்சி ஒன்றிய அமைப்பாளர் விநாயகம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் திருச்சியில் நடைபெறவுள்ள வெல்லும் ஜனநாயக மாநாடு குறித்து ஆலோசனைக் கூட்டம் நாகை மாவட்டம் திருக்குவளை அருகே உள்ள எட்டுக்குடியில் நடைபெற்றது. நாகை தெற்கு மாவட்ட செயலாளர் செல்வராசு தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் இளம் சிறுத்தை எழுச்சி பாசறை மாநில செயலாளர் குடந்தை தமிழினி கலந்து கொண்டு திருச்சியில் நடைபெற இருக்கும் வெல்லும் ஜனநாயகம் மாநாடு குறித்தும் நாகை தெற்கு மாவட்டத்தின் பங்களிப்பு குறித்தும் விரிவுரையாற்றினார். இக்கூட்டத்தில் மண்டல துணைச் செயலாளர் நாகை சாதிக், மாநில சொத்து பாதுகாப்பு துணைச் செயலாளர் டாக்டர் மீரா சுல்தான், மாவட்ட மகளிரணி செயலாளர் வேம்பு சந்திரசேகர், தலைஞாயிறு ஒன்றிய செயலாளர் புரட்சி வளவன், பேரூராட்சி மன்ற உறுப்பினர் நாகராஜன், அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை ஒன்றிய செயலாளர் வேலாயுதம், மாவட்ட நிர்வாகி இன்பத்தமிழன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி எழுச்சி தமிழருடைய தலைமையிலே திருச்சியிலே வெல்லும் ஜனநாயக மாநாடு என்ற மிகப்பெரிய மாநாட்டை எழுச்சி தமிழர் அவர்கள் தலைமையேற்று நடத்த இருக்கிறார்கள். இதில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களும் இந்தியா கூட்டணியினுடைய முன்னணி தலைவர்களும் தேசிய தலைவர்களும் பங்கு பெற்று உரையாற்ற இருக்கிறார்கள். அந்த கூட்டத்திற்கான மாநாட்டிற்கான முன்னேற்பாடுகளை தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் செய்து வருகிறோம். அதன் ஒரு பகுதியாக இன்று நாகை தெற்கு மாவட்டத்திலே எட்டுக்குடி என்ற இந்த பகுதியில் மாவட்ட செயலாளர் மற்றும் மண்டல துணை செயலாளர், முன்னணி பொறுப்பாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் கலந்து கொண்ட இந்த மாவட்ட செயற்குழு இன்று நடைபெற்றிருக்கிறது. இதில் பெரும்பாலான பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
மாநாட்டிற்கு தேவையான நிதி பங்களிப்பு, மக்களை திரட்டுதல், விளம்பரம் செய்தல் போன்ற பணிகளை பற்றி நாங்கள் கலந்து ஆலோசித்திருக்கிறோம். இந்த மாவட்டத்தின் சார்பிலே தலைமையால் அறிவிக்கப்பட்ட நிதியை அளிப்பதாக மாவட்ட செயலாளர்கள் உறுதியேற்றிருக்கிறார்கள். இங்கு பெருந்திரளாக மக்கள் கலந்து கொண்டு திருச்சியை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய அளவிலே இந்த நாகப்பட்டினம் தெற்கு மாவட்டம் சிறப்பாக பணியாற்றும் என்ற உறுதியை அளித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களை மேலிட பொறுப்பாளர் என்ற முறையிலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சனாதனம் நிச்சயமாக எழுச்சி தமிழர் தலைமையிலே வீழும், ஜனநாயகம் வெல்லும், அதனை இந்த மாநாடு நிரூபிக்கும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
கனமழையால் பாதிக்கப்பட்ட காஞ்சிபுரம் மாவட்டம் திருமாநகரில் இருபத்தி ஐந்து பேருக்கும், காஞ்சிபுரம் மாவட்டம் மாங்காடு பத்திரமேடு இரண்டாவது திருமாநகரில் எழுபத்தி ஐந்து பேருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில செயலாளர் வனஞ்செழியன் தலைமையில் மாநில கருத்தியல் பரப்பு துணைச் செயலாளர் ஜெயந்தி பங்களிப்பில் நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நெமிலிச்சேரி முருகன், திருமாநகர் நிர்வாகிகள் ஷெரீப், முத்து, கோபால், சுரேஷ், ஆனந்த், வேளாங்கண்ணி, புஷ்பராணி, சமத்துவன், அமுதா, பூங்கொடி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நஞ்சியம்பாளையம் பஞ்சாயத்து பகுதியில் உள்ள அருந்ததியினர் காலனியில் முறையான சாக்கடை வசதி, கழிப்பிட வசதி செய்து தராமல் பஞ்சாயத்து தலைவர் ரஜினிகாந்த் புறக்கணிப்பதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்நிலையில் இப்பகுதியை பார்வையிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்னாள் மாவட்ட செயலாளர் தமிழ்முத்து கழிவு நீரால் நோய் தொற்று பரவும் அபாயம் உள்ளதாக கூறி உடனடியாக ஊராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்ததோடு நடவடிக்கை எடுக்காத நிலையில் மக்களை திரட்டி போராட்டம் நடத்தப்படும் என எச்சரிக்கை விடுத்தார். இந்நிகழ்வின் போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தாராபுரம் ஒன்றிய செயலாளர் தனபால், தாராபுரம் நகர செயலாளர் செந்தில்குமார், விவசாயிகள் பாதுகாப்பு இயக்க மாநில துணைச் செயலாளர் முத்தமிழ்வேந்தன், நகர துணைச் செயலாளர் உதயகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தாராபுரம் ஒன்றிய பகுதியில் இருக்கக்கூடிய நஞ்சிமலை பஞ்சாயத்தில் குப்புச்சிபாளையம் பகுதியில் அருந்ததியர் சமுதாயத்தை சேர்ந்த முன்னூறு குடும்பத்திற்கு மேலானோர் வசித்து வருகிறார்கள். இந்த பகுதியில் அடிப்படை வசதிகளான சாக்கடை வசதிகள் முற்றிலும் இல்லாமல் மக்கள் பெரிதும் சிரமப்படுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் சாக்கடைகளை மட்டும் இல்லாமல் இங்குள்ள கழிப்பிடம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது பொது ஒன்றிய பொது நிதியில ஒரு லட்சம் ரூபாய் செலவு செய்து கட்டப்பட்டது. ஆனால் இது நாள் வரை அந்த கழிப்பிடத்தை வந்து உபயோகப்படுத்த முடியாத அளவுக்கு அதை உபயோக உபயோகப்படுத்த முடியாத அளவுக்கு அதை பூட்டு போட்டு பூட்டியுள்ளார்கள். அதை சம்பந்தப்பட்ட பஞ்சாயத்து தலைவரிடம் கேட்டு முறையிட்டு கேட்டால் அவர் அலட்சியமான பதில் சொல்லுகிறார். இந்த மக்களுக்கு கழிப்பிடம் வசதி இல்லாத காரணத்தினால் திறந்த வெளிப்புறத்தை கழிப்பிடமாக பயன்படுத்தி விடுகிறார்கள். இதனால் நோய் தொற்று பரவும் கூடிய அபாயமான சூழ்நிலை ஏற்பட்டு விடுகிறது. அது மட்டுமல்லாமல் தெருக்கள் கூடிய ஒவ்வொரு சந்துகளிலுமே இந்த கழிவு நீர்கள் முதல் கொண்டு சாக்கடை முதல் கொண்டு தேங்கி நிற்கின்றன. சாக்கடை வசதி இல்லாதனால் உடனடியாக பஞ்சாயத்து நஞ்சிமலை பஞ்சாயத்து நிர்வாகம் தலையிட்டு இந்த பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கு கழிப்பிடத்தை திறந்து அவர்கள் நல்வழிப்படுத்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பகுதியிலும் சாக்கடை வசதி அமைத்து தர வேண்டும். இது இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் விடுதலை சிறுத்தைகளும் பொதுமக்கள் ஒன்று திரண்டு மிகப்பெரிய அளவிலே நஞ்சிமாலையை பஞ்சாயத்து அலுவலகம் முற்றுகை போராட்டம் செய்வோம் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மைய சென்னை வடக்கு மாவட்டம் துறைமுகம் பகுதி அறுபதாவது வட்டம் சார்பில் மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சென்னை மண்ணடியில் நடைபெற்றது. மத்திய சென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் சேத்துப்பட்டு இளங்கோ தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாநில துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் ரஜினிகாந்த், கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான ஆளூர் ஷாநவாஸ் ஆகியோர் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் துறைமுகம் அருண், கணேசன், முகிலன், விஜயகுமார், வழக்கறிஞர் பிரேம்வளவன், ஜீவா, ஹரிகிருஷ்ணன், சரத், தென்னவன், யுவராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் thirumavalavan உடைய ஆணைக்கிணங்க நிஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட ஏழை எளிய பொதுமக்களுக்கு மைய சென்னை வடக்கு மாவட்டத்தின் சார்பாக பாதிக்கப்பட்ட நாளிலிருந்து புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தொடர்ந்து எங்கள் மாவட்டத்தின் சார்பாக நாங்கள் நலப்பணிகளை செய்து வருகிறோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு துறைமுக சட்டமன்ற தொகுதி அறுபதாவது வட்டத்தில் அன்புக்கினிய தம்பிமார்கள் ஆசன், அருண் ஆகியோருடைய முன்முயற்சி ஏற்பாட்டில் இன்றைக்கு ஐநூறு பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கியிருக்கிறோம். அவரோடு உறுதுணையாக இருந்து செயல்பட்ட இந்த வட்டத்தினுடைய செயலாளர் அருமை தம்பி ராஜி சேகர், முகிலன் உள்ளிட்ட அனைத்து தோழர்களுக்கும் நான் சார்ந்திருக்கிற வடக்கு மாவட்டத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.